வாழ்க்கையே ஒரே வெறுப்பாக இருக்குப்பா, எது செஞ்சாலும் ஒரு திருப்தியே இல்லை, வாழ்க்கை ஏண்டா வாழ்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். அப்படி என்ன கதைங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. நம்ம பார்க்க போகிறது குட்டி குட்டி கதை. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் செண்பக காடு அப்படின்னு ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு மயில், ஒரு குயில், ஒரு கிளி, ஒரு பட்டாம்பூச்சி, இந்த நாலும் ரொம்ப ஒரு நெருங்கின நண்பர்கள். ஒரு நாள் மயில் என்ன பண்ணுச்சான், தன் தோகையை விரித்து ரொம்ப அழகாக ஆட ஆரம்பித்தான், ரொம்ப சந்தோஷத்தில். அதே நேரம் குயிலும் தன்னோட இனிமையான குரலை கூவ ஆரம்பிச்சிச்சான். அப்போ மயிலுக்கு ஒரே கோவமா. ஏன் அப்படின்னா, ஏ மயில் மயில் சொல்லுதாம், ஏ குயிலே போதும் நிறுத்து, நான் ஆடும்போது தான் நீ கூவணுமா, கொஞ்சம் அமைதியாக தான் இரு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே குயிலுக்கு கோவம் வந்துருச்சான். என்ன நீ ஆடும்போது நான் கூவக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா, நான் அப்படி தான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். உனக்கு இவ்வளோ திமிரா, நான் யார் தெரியுமா, இந்த தேசத்தோட பறவையே நான் தான், என்னோட அழகை பார்த்து தான் எனக்கு இந்த தோ தேசத்தின் பறவை அப்படின்னு சொல்லிட்டு என்னோ என்னை தான் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க, உனக்கு தெரியுமா? அப்படி இருக்கும்போது எனக்கு போட்டியாக நீ கூவுறியா அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லிச்சான். போதும் போதும் நிறுத்து, அதுதான் உனக்கு ரொம்ப ஓவராக திமிராயிடுச்சு. சரி, நீ என்ன தான் அழகாக இருந்தாலும் ஒரு பொண்ணை பார்த்த உடனே என்ன அழகாக பேசுகிறா, குயில் மாதிரி பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்க எல்லா கவிஞர்களும் மயிலை பற்றி பாடாதவங்க கூட இருக்கலாம், குயிலை பற்றி பாடாதவங்க யாருமே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துச்சாம். இது எல்லாம் கேட்டுட்டு இருந்த கிளிக்கு, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, என்னதான் நீங்கள் புகழ்ந்து பேசிக்கிட்டாலும் ஒரு பொண்ணு கிளி மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் வச்சு வர்ணிப்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் தற்பெருமைக்கு வேற இதே இல்லையா, ரெண்டு பேருமே நிறுத்துங்க, உங்களை விட நான் தான் அழகு அப்படின்னு சொல்லிச்சான்.
இது மூணையும் பேசிக்கிட்டு இருந்ததை பட்டாம்பூச்சி கேட்குதாம். கேட்ட உடனே, நான் பாரு என்னோட இத்துளூண்டு உடம்புல எவ்வளோ வண்ணங்களை வச்சுருக்கேன், உங்கள் எல்லாத்தையும் விட நான் தான் ரொம்ப அழகு, என்ன மாதிரி எல்லா நிறங்களிலும் உடலில் வச்சுக்கிறதுக்கு உங்களால் முடியுமா, உங்கள் எல்லாத்தையும் விட சிறந்தவன் நான் தான் அப்படின்னு ம பட்டாம்பூச்சியும் சண்டைக்கு வந்துச்சாம். இந்த நாலும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்ததில் இது ஒரு முடிவுக்கு வர மாதிரி தெரியல. உடனே இந்த நாலும் சேர்ந்து சிங்கராஜா கிட்ட போச்சாம். எல்லாருக்கும் தெரியும் காட்டோட சிங்கம் ராஜா தானே, அதனால் போச்சான். போகும்போது எல்லா விலங்குகளும் அரசர் சிங்கராஜாவை சுற்றி உட்காந்துக்குச்சான். தன்னோட பஞ்சாயத்தையும் சொல்லிச்சான். உடனே சிங்கராஜா என்ன பண்ணாராம், சரி மயிலு நீ போய் இந்த வெயிலில் நான் சொல்கிற வரைக்கும் நில்லு, குயிலே நீ வந்து முள் இருக்கிற கிளையாக பார்த்து போய் உட்காரு, கிளி நான் சொல்கிற வரைக்கும் இந்த பழத்தை பார்த்துக்கிட்டே இரு, நீ சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வண்ணத்து பூச்சி, இங்கே பாரு நான் சொல்கிற வரைக்கும் இந்த மரத்தில் இருக்கிற எல்லா கிளைகளிலும் எல்லா பூவையும் சுற்றிக்கிட்டே இருக்கணும், ஆனால் தப்பி தவறி கூட நீ அதில் இருக்கிற தேனை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சான். இந்த நாளும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்துச்சான். அதுக்கப்புறம் முடியல. உடனே மயில் சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா என்னால் இந்த வெயில் ரொம்ப தாங்க முடியல, தயவு செஞ்சு என்னை வந்து நிழலுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ குயிலும் சொல்லிச்சான், சிங்கராஜா சிங்கராஜா என்னால் இந்த முள்வெளியில் ரொம்ப நேரம் நிற்க முடியல, காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, என்னையும் கூப்பிடுங்க ராஜா அப்படின்னு சொல்லிச்சான். கிளி என்ன சொல்லிச்சான், சிங்கராஜா இதுக்கப்புறம் என்னால் பொறுமையாக இதனால் சுற்றி அந்த பழத்தை சாப்பிடாம என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியல, என்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். வண்ணத்து பூச்சி சொல்லிச்சான், சிங்கராஜா இந்த பூவை என்னால் பார்த்துக்கிட்டே இருக்க முடியல, இந்த தேன் மட்டும் நான் குடிக்கல அப்படின்னா என் மண்டையே வெடிச்சிடும், தயவு செஞ்சு என்னையும் மன்னிச்சு என்னையும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சான். இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சிங்கராஜாவுக்கு சரி இதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும்னு சொல்லிட்டு சரி எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுமா. கூப்பிட்டு, நீங்கள் இவ்வளோ நேரம் அவங்கவுங்களுக்கான தற்பெருமையை நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் நிழல் கொடுத்து உங்கள் எல்லாரையும் பாதுகாத்த இந்த மரம் சும்மா தானே இருக்குது, இது எப்பயாவது தன்னோட தற்பெருமையை பேசியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜா சொல்லிச்சான். அப்போ தான் இந்த நாலு விலங்குகளுக்கும் புரிஞ்சுதான் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்த மரம் எல்லாம் கொஞ்சம் கூட வெளிக்காட்டாமல் அந்த மரம் எவ்வளோ பொறுமையாக நம்மக்கிட்ட நிற்கிது அப்படின்னு சொன்னாங்களாம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம சில பேர் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு சில உதவிகள் எல்லாம் செய்வோம். ஆனால் அவங்க அதை கொஞ்சம் கூட மனசில் வாங்காமல் தனக்கு உதவி செஞ்சவங்க அப்படின்ற ஒரு நன்றி இல்லாமல், அதை பற்றி கவலையே இல்லாமல் நம்மளுக்கே துரோகம் செய்வாங்க இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் உனக்கு இந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கேன், இந்த அளவுக்கு உனக்கு எடுத்து சில பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ இல்லை தக்க சமயத்தில் ஒரு உதவியோ நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த உதவி செஞ்சதுக்கான அர்த்தமே இல்லாமல் போயிடும். சரி, அப்படி நான் உதவி செஞ்சதை அவனுக்கு புரியவே இல்லை, நான் உதவி பண்ணதை அவன் பெருசாக ஏற்றுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது எப்படி தான் என்னோட ப அவன் என்னோட அருமை அவனுக்கு புரியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது பொறுமையாக இருங்க. உங்களோட பெருமையை எடுத்து சொல்கிறதுக்கு சிங்கம் போல் ஒருத்தர் வருவார். அது வரைக்கும் பொறுமையை கடைப்பிடுங்க. இரண்டாவது கதை. ஒரு அழகான காடு. அந்த காட்டில் நரி வந்து வாழ்ந்துட்டு வருது. ஒரு நாள் அதிகாலை எழுந்து மேற்கு பக்கமாக அந்த நரி வேட்டையாடுறதுக்காக போகுது. போகும்போது அந்த கிழக்கிலிருந்து உதித்த சூரியனோட நிழல் வந்து அந்த நரி மேலே படுது. அந்த நிழல் நரி மேலே பட்ட உடனே அதோட உருவம் ரொம்ப பெருசாகவும் பிரம்மாண்டமாகவும் தெரியுது. அதை பார்த்த உடனே நரிக்கு வந்து ஒரே பெருமை, நம்ம எவ்வளோ பெருசாக இருக்கோம், நமக்கு பசி தீரணும் அப்படின்னா ஒரு யானையாவது இல்லை ஒரு ஒட்டகத்தையாவது சாப்பிட்டாதான் நம்ம பசிக்கும் நம்மளோட பெருமைக்கும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு காடு ஃபுல்லாக தேடுதாம். தேடும்போது அந்த வழியில் சின்ன சின்ன மிருகங்கள் எல்லாம் அவ அந்த நரியை கடந்து போகுது. அப்போ நரி நினைக்கிது, இதெல்லாம் நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ பசியை தீர்க்க முடியும், நம்ம பெரிய விலங்காக பார்த்து தான் வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வழியில் இருந்த எல்லா சின்ன சின்ன விலங்குகளையும் விட்டுட்டு பெரிய விலங்கை தேடி போய்கிட்டு இருக்கு. அப்போ எந்த விலங்குமே கிடைக்கிறதில்ல. மதியமாகுது. அப்போ சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக உச்சிக்கு வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த நிழல் அதோட ஒளி வந்து நரி மேலே படுது. அதை பார்த்த உடனே அந்த நரியோட உருவம் வந்து ரொம்ப சின்னதாக தெரியுது. உடனே நரிக்கு வந்து, என்னடா நம்ம இப்படியே சாப்பிடாம நம்ம இவ்வளோ மெலிஞ்சு போயிட்டோமே, இன்னும் எதுவுமே கிடைக்காம இருந்தால் நம்ம இன்னும் மெலிஞ்சு போயிடுவோமே, இப்போ இருக்கிற உருவத்தை வச்சு பார்த்தா ஒரு ஆடோ இல்லை ஒரு கோழியோ கிடைச்சா கூட போதும், அதை வச்சியாவது நம்ம இதுக்கப்புறம் பலம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்குது. ஒரு ஆட்டையோ இல்லை கோழியோ தேடி திரும்பவும் காடு ஃபுல்லாக தேடுது. பாவம், அதோட கெட்ட நேரம் எந்த விலங்குமே அது கண்ணுக்கு அகப்படுறதில்ல. இருட்டியும் போகுது. இருட்டின்னா ஒரு மாலை பொழுதும் வருது. அப்போ சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய மேற்கு பக்கம் வருது. மேற்கு பக்கம் வரும்போது அதோட நிழல் சுத்தமாகவே தெரியறதில்ல. ஏன்னா அதோட நிழல் அந்த நரிக்கு பின்புறம் பட்டிருக்கும். அதனால் தன்னோட நிழல் வந்து இல்லாமல் போனோடனே, ஒருவேளை நம்ம இல்லாமல் போயிட்டோமோ, ஒருவேளை இறந்தே போயிட்டோமா அப்படின்னு யோசிக்குது. சீச்சி, இப்பெல்லாம் இறந்தெல்லாம் போல, நம்ம சுத்தமாக காணாமல் போயிட்டோமே, இப்போ இருக்கிற பசிக்கு ஒரு கோழி குஞ்சோ இல்லை ஒரு எலும்பு துண்டோ கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டே இருக்கு. இரவும் வருது. பாவம், அதுக்கு சாப்பிட தான் எதுவுமே கிடைக்கல. இதில் நீங்கள் நல்லா யோசிக்கணும். என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது ஆரம்பிக்கும் பொழுது நமக்குள்ளே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் இருக்கும், ஒரு பெரும் முயற்சி இருக்கும். ஆஹா, இந்த மலையை உடைச்சிடலாம், இந்த வானத்தை வளைச்சிடலாம், இதை எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கலாம், அதை எடுத்துகிட்டு போய் இங்கே வைக்கலாம், அப்படியே ஒரு தெம்பு இருக்கிற மாதிரி பயங்கரமாக வேலை செய்வாங்க. ஆனால் அது நாள்பட நாள்பட அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு உடனே அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க, இந்த நரி மாதிரி. ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம எதுக்குமே லாக்கில்லை, நம்மளால் ஒன்றையும் கழட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடியாக சோர்ந்தும் போயிடுவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நரி மாதிரி தான் உருவத்தை வச்சு பெரிய விலங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மேலே மிதக்காமலும், சாயந்த நேரத்தில் அட்லீஸ்ட் ஒரு எலும்பு துண்டாக கிடைக்காதா அப்படின்னு சோர்ந்து போகாமலும் எப்போவுமே ஒரு கான்ஸ்டண்ட்டாக தன்னோட முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வெற்றி நிச்சயம். மூன்றாவது கதை. ஒரு ஊரில் ஒரு துறவி இருக்கார். அந்த துறவி வந்து ஒரு விஷயமா ஒரு வேறு நாட்டுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அப்போ அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு படகு பயணம் மேற்கொள்ளணும். சரின்னு சொல்லிட்டு படகுல ஏறி போகிறாரு. போகும்போது அது ஒரு படகுல வேறொரு ஆசாமியும் வரான். அவன் என்ன பண்ணுறான்னா, அங்கிருந்த பெண்களை எல்லாம் தகாத வார்த்தைகள் சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஒரே கோபம் வருது அந்த துறவிக்கு.
சரின்னு சொல்லிட்டு இறங்க வேண்டிய இடமும் வருது. அப்போ நேராக தன்னோட குருவை சந்திக்க போகிறான். போய் நடந்த விஷயங்களை சொல்கிறான். சொன்ன உடனே குரு வந்து, இதை வந்து நீ சும்மா விட்டுருக்கக்கூடாது, தட்டி கேட்டிருக்கணும், நீ ஏன் அமைதியாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்கிறாரு. இன்னொரு சமயம் வருது. அந்த சீடர்களில் இன்னொரு சீடரும் அவருக்கு அதே படகுல பயணம் செய்ய ஒரு வாய்ப்பு வருது. செய்ய போகிறாரு. அன்னைக்கும் அதே ஆசாமி வரான். அதே போல் பெண்களையும் அவன் கேலி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு இருந்த அந்த துறவி என்ன பண்ணுவார்னா, கோவமாக அவனை அடிக்க போயிடுவார். உடனே அடுத்த நாள் தன்னோட குருவை பார்த்து ரொம்ப பெருமையாக சொல்ல வரான், இன்றைக்கும் நான் அந்த ஆசாமியை பார்த்தேன், எனக்கு கோவம் வர கோவம் தாங்க முடியாமல் அவனை அடிக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சொல்கிறாரு அந்த துறவி. அதை கேட்டுட்டு இருந்த ஒரு குரு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ துருவத்தை மேற்கொண்டிருக்க, உனக்கு கோபம் வரலாமா? எல்லார்கிட்டேயும் பொறுமையாக தானே நீ வந்து எல்லாத்தையுமே வழி நடத்தணும். அதை விட்டுட்டு நீயே கோவப்பட்டா உன்னோட துறவரத்துக்கு என்ன ஒரு மதிப்பு கொடுத்துருக்க அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. இது எல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த மாணவர்களெல்லாம், குருவே, முதல்ல ஒருத்தன் வந்து கேட்கும்போது கோவப்படணும், தட்டி கேட்கணும்னு சொன்னீங்க. இவர் வந்து கோவப்பட்டு அடிச்சிக்க போயிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீ ஏன் கோவப்பட்டேன்னு திட்டுறீங்க, இதில் நாங்கள் எதை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த மாணவர்கள் எல்லாம் கேட்குறாங்க. உடனே குரு சொல்கிறாரு, முதல்ல வந்து கேட்டவனுக்கு வந்து எந்த வித உணர்ச்சியும் இல்லாமல் எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக கடந்து போகிறவன். அப்படி பொறுமையாக இருக்கிறது சில இடங்கள்ல அவனுக்கு கை கொடுக்காது. அதனால் அவனை தட்டி கேள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியாவது அவனுக்கு உணர்ச்சிகள் வருமா அப்படின்றதுக்காக சொன்னேன். ரெண்டாவது வந்தவனுக்கு உடனடியாக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் சில விஷயங்களை செஞ்சுருவான். அதனால தான் அவன்கிட்ட பொறுமையாக பொறுத்து போகணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்கிறாரு. எந்த இடத்துல யாருக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு அதுக்கேற்றாப்புல நம்ம வழியை நடத்தணும், அதுதான் உண்மையான குரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஸ்கூல் மாதிரி தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கெப்பாசிட்டி இருக்கும். அதை புரிஞ்சுக்காம நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடம் எடுத்தால் புரியவங்களுக்கு புரியதான் செய்யும், சில பேருக்கு அதை விட அதிகமாக புரியும், சில பேருக்கு என்ன தான் சொன்னாலும் புரியாது.
துறவரத்தில் மட்டும் அதை பயன்படுத்துறதில்ல, வாழ்க்கைக்கும் அது பொருந்தும். வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொன்னோம் அப்படின்னா புரியாது. யாருக்கு எப்படி சொன்னால் எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொன்னால் மட்டுமே வாழ்க்கையும் இனிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே வெறுப்போடையும் எதுவுமே நடக்கலை அப்படின்ற இருக்கும்போதும் இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். நன்றி, வணக்கம். அதனால தான் அவங்கிட்ட பொறுமையாக பொறுத்து போகணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்கிறாரு. எந்த இடத்துல யாருக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு அதுக்கேற்றாப்புல நம்ம வழியை நடத்தணும், அதுதான் உண்மையான குரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஸ்கூல் மாதிரி தாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கெப்பாசிட்டி இருக்கும். அதை புரிஞ்சுக்காம நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடம் எடுத்தால் புரியவங்களுக்கு புரியதான் செய்யும். சில பேருக்கு அதை விட அதிகமாக புரியும், சில பேருக்கு என்ன தான் சொன்னாலும் புரியாது. துறவரத்தில் மட்டும் அதை பயன்படுத்துறதில்ல, வாழ்க்கைக்கும் அது பொருந்தும். வாழ்க்கையிலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சொன்னோம் அப்படின்னா புரியாது. யாருக்கு எப்படி சொன்னால் எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொன்னால் மட்டுமே வாழ்க்கையும் இனிக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரே வெறுப்போடையும் எதுவுமே நடக்கலை அப்படின்ற இருக்கும்போதும் இந்த கதையை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வழி பிறக்கும். நன்றி, வணக்கம்.